Hi friends, very good morning. நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் லைஃப் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிறுகீரை ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு சிறுகீரையை ஆஞ்சி கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம், பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா பத்தாதுன்னு ஒன்று கீறி வச்சுருக்கேன் நான். இது மட்டும்தான் ஸ்பைசஸ்க்கு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், ஸ்டார்பூ, கடல் பாசி, அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு நிறைய சீரகம் போட்டால் தான் இது நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ஸ்பைசஸ் போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். இதில் பூண்டு அரைச்சி வச்ச பச்சை மிளகா, சீரகம் இதை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் மேக்ஸிமம் சின்னதாக தான் கட் பண்ணுவேன். ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். நான் தக்காளி போட மாட்டேன் மேக்ஸிமம், பட் போட்டிருக்கேன். கொஞ்சம் மாய்ஸ்சரைசராக இருக்கும், மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும்னு சொல்லிவிட்டு சரி ஓகே வாங்க கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போன உடனே கீரையும் அள்ளி வச்சு நல்லா வதக்கிடலாம். கீரையவும் வதக்கிட்டு 1.5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதாவது கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை போடுங்க. ஓகே, 1.5 கிளாஸ் ரைஸுக்கு 2 கிளாஸ் மட்டும் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது பாஸ்மதி ரைஸு கீரை தண்ணி விடும் ஆல்றானு, அதனால 2 கிளாஸ் மட்டும் வச்சுருக்கேன். இதை அப்படியே குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எலக்ட்ரிக் ரைஸ் குக்கருக்கு மாற்றிட்டேன் நான். அடுத்தது வாங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இல்லை, ஸோ ரைஸ் குக்கருக்கு மாற்றிட்டேன். உடனே அதே எண்ணெய் சட்டியை கழுவிட்டு அதில் வெங்காயம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு மஞ்சள்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி பச்சை ஸ்மெல் போன உடனே பச்சை பயிரும் காராமணி பயிரும் நான் முளை கட்டுறதுக்கு ஊற வச்சுருக்கேன் நேற்று. அதில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன் தொட்டுக்கிறதுக்கு, தொட்டுக்க செய்யலான்னு. இதெல்லாம் போட்டு அதில் நல்லா வதக்கிக்கலாம். இதோடு சேர்த்து ஒரு பீக்கங்காவும் போட்டு வதக்கிக்கலாம். என்ன காய் வேணால் போடலாம், சூப்பராக இருக்கும். எமர்ஜென்சிக்கு செய்கிற தொட்டுக்க மாதிரி நான், ஆனால் பட் எமர்ஜென்சி மாதிரியே தெரியாது, நல்லாயிருக்கும். இதை வந்து நான் தண்ணியாகவும் செய்யலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். மூடி போட்டு சிம்மில் வச்சிட்டோம்னா அது ஒரு 10 நிமிஷம் வெந்துடும். இது வந்து நான் ட்ரையாகவும் செய்யலை, தொக்காவும் செய்யலை, தண்ணியாக குழம்பு மாதிரியும் செய்யலை, நல்லா ட்ரை பண்ணிட்டேன். கீரை ரைஸுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வெந்துருச்சு, ட்ரை ஆகிடுச்சு. இந்த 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 மாதிரி நான் கொண்டு வந்திருக்கேன். இதை கிரேவியாகவும் நீங்கள் வச்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க இதில், அவ்வளோதான். வாங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ் பாதாம் 2 4 4 முந்திரி, ஒரு ராகி லட்டு, ஒரு சக்கரவள்ளி கிழங்கு துண்டு, ஒரு வாழைப்பழம், ஒரே ஒரு இந்த பழம் என்ன ஐயோ டக்குன்னு பேர் வரமாட்டேங்குது, நான் வர வழியில் சொல்கிறேன். தண்ணி பாட்டில் ரெடி பண்ணியாச்சு, ஸ்நாக்ஸ் டப்பாவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. மாம்பழம் ஜூஸு நைட்டே போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது எப்போது மாம்பழம் ஜூஸு எப்படி போடுறது மாசா மாதிரி அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இது நைட்டு நான் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா கூலிங்காக இருக்கும். அவங்க 11 மணிக்கு சாப்பிடும்போது கூலிங்கெல்லாம் போயிடும். ஆனால் பட் செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
ஸோ நான் இந்த பாட்டில் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குல்ல, நான் கப்பும் வச்சுருக்கேன் பசங்களுக்கு ஜூஸ் கொடுக்குறதுக்கு. ஸோ பாப்பா வந்து இது நல்லா இருக்குது க்யூட்டான்னு சொல்லி வாங்கிக்கிட்டா. சரி உடைக்காமல் எடுத்துகிட்டு வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இது அதுக்கு கவரும் கொடுத்துட்றாங்க. ஜஸ்ட்டு 79 தான் இந்த ஒரு பாட்டில். செம்மையாக இருந்தது டிமார்ட்டில், நல்லாயிருக்கு. போனீங்கன்னா வாங்கி பசங்களுக்கு கொடுங்க. எங்கள் பாப்பாவோட ஃபேவரட் இது. ஓகே, ஜூஸ் பாட்டிலும் ரெடி ஆயிடுச்சு, ஸ்நாக்ஸ் பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ஈச்சம்பழம் அது, சாரி ஈச்சம்பழம். அது கால் கிலோவே 80 ரூபாங்க வாங்கிட்டு வந்தேன். வாட்டர் பாட்டில் ரெடி ஆயிடுச்சு, ஸ்நாக்ஸ் பாட்டில் ரெடி ஆயிடுச்சு, ஜூஸ் பாட்டிலும் ரெடி ஆயிடுச்சு, லஞ்ச் பேக்கும் ரெடி ஆயிடுச்சு, லஞ்ச் டவல் ஃபோர்க்கு ஸ்பூனும் ரெடி ஆயிடுச்சு. கர்ச்சீஃப் அப்படியே எடுத்துகிட்டு வந்த லஞ்ச் டவல்லே இருந்தது அப்படியே தூக்கிட்டு வந்து கிச்சனில் வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு போய் அங்கேயே வச்சிடணும். ட்ரெஸ் மாத்திர இடத்துல வச்சிடணும். அப்போ தான் எடுத்து அவங்க பாக்கெட்டில் வைப்பாங்க, இல்லைன்னா எடுக்காமல் மறந்துட்டு போயிடுவாங்க ரெண்டு பேரும். ஸோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரைஸ் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் தேங்காய் சட்னி அரைச்சி தாளித்து ஊற்றியாச்சு. ஒரு பக்கம் தோசை ஊற்றி, தோசை மார்னிங் டிஃபனுக்கு இன்றைக்கி நான் அந்த இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே அங்கே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு தோசை. ஓகே, பசங்களுக்கு தோசையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. கொண்டி ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க, உடனே வந்து சாப்பிடுவாங்க. டைனிங் ஹாலில் தண்ணியும் தோசையும் கொண்டு வச்சாச்சு. ஓகே, அவ்வளோதான். இந்த பாட்டிலை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது, அதனால சும்மா சும்மா போட்டிருக்கேன், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கீரை ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் ஒரு 10 முந்திரியும் போட்டிருக்கேன் நான் வேகும்போது. தொட்டுக்கையும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், எடுத்து அதை அதை அசம்பிள் பண்ணிடலாம். ஓகே, தம்பிக்கு மட்டும்தான் இந்த பெரிய பாக்ஸ் வாங்கியிருக்கேன். பாப்பாவுக்கு வந்துட்டு குட்டி குட்டியாக 3 பாக்ஸ் வாங்கியிருக்கேன் இந்த மாதிரி. ஏன்னா எனக்கு என்னவோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்க ரொம்ப ஆசை. நான் மொத்தமே இப்படி தான் நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவேன். பாக்கெட்டில் வச்சுட்டு வந்து கொடுப்பாங்க பசங்க, அம்மா கொடுத்து அனுப்புனாங்க சாப்பாடுன்னு சொல்லி. அதாவது பேண்ட் பாக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் இருக்கும் ஸ்கூலில் நான் முன்னாடி. Thank you so so much. Subscribe பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்.